பிற்கால சோழர்களின் வணிகம். சோழர்களின் காலத்தில் வணிகம் தலை தோங்கியது. எப்படின்னு பார்க்கலாம். அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார் எனப்படும் வணிக குழு அமைப்புகளை சார்ந்த வணிகர்கள் வணிக நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அதாவது இந்த வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கில்டுகள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. சரி, இப்போ நம்ம அந்த அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். ஏன் இப்படி ரெண்டாக பிரித்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல இந்த அஞ்சு வண்ணத்தார் அப்படின்ற குழு யார் யார் அடங்கியது அப்படின்னா, மேற்கு ஆசியர்கள், அரேபியர்கள், யூதர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், இவங்களை உள்ளடக்கியது தான் இந்த அஞ்சு வண்ணத்தார் அப்படின்ற குழு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க பாருங்க. மேற்கு ஆசிரியர்கள் ஒருத்தர், அரேபியர்கள் ரெண்டாவது, யூதர்கள் மூணு, கிறிஸ்தவர் நாலு, இஸ்லாமியர்கள் அஞ்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடல் கடந்து வணிகம் செய்கிறவங்க தான் இந்த அஞ்சு வண்ணத்தார் அப்படிங்கிறவங்க. இவங்க மேற்கு கடற்கரையோர துறைமுக நகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறாங்க இந்த அஞ்சு வண்ணத்தார். அடுத்தது மணி கிராமத்தார் அப்படின்னா என்னென்னா, இந்த மணி கிராமத்தார் வணிகக்குழு அமைப்பை சார்ந்த வணிகர்கள் உள்நாட்டு வணிகத்தில் தீவிரமாக ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கடல் கடந்து வணிகம் செய்தவர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வண்ணத்தார், உள்நாட்டில் வணிகம் செய்தவங்களை மணி கிராமத்தார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இந்த ரெண்டு அமைப்புகளையும் சேர்த்து தான் கில்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த அமைப்பு எப்படி மாறுது அப்படின்னு பாருங்க. காலப்போக்கில் அவ்விரு அமைப்புகளும், அஞ்சு வண்ணத்தார் அப்படின்ற அமைப்பும் மணி கிராமத்தார் அப்படின்ற இந்த இரண்டு அமைப்புகளும் ஐநூற்றுவர், திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் அப்படின்ற பெயர்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைஞ்சிட்டாங்க, ஒன்றா இணைஞ்சிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் ஐகோலில் இருந்த தலைமை அமைப்பின் வழிகாட்டுதலில் இந்த அஞ்சு அந்த ஐநூற்றுவர், திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் அப்படின்ற இந்த அமைப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டது. எந்த இடத்துல இருக்கிற அந்த வழிகாட்டுதலின்படி அப்படின்னா, கர்நாடகா மாநிலம் ஐகோலில் இருந்த தலைமை அமைப்போடைய வழிகாட்டுதலில் இந்த ஐ திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் இந்த அமைப்புகள் வந்து செயல்பட்டுச்சு. இந்த ஐநூற்றுவர் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்காசிய நாடுகளை உள்ளடக்கிய கடல் கடந்த வணிக நடவடிக்கைகளை வந்து செயல்படுத்துச்சு இந்த ஐநூற்றுவர் அமைப்பு. தென்கிழக்கு ஆசிய நாடுகளோட மேற்கொள்ளப்பட்ட கடல் கடந்த வணிகத்தின் மூலமாக என்னென்ன கிடைச்சதுன்னு பாருங்க. அதாவது இந்த ஐநூற்றுவர் அமைப்பு தென்கிழசிய தென்கிழக்காசிய நாடுகளை உள்ளடக்கிய கடல் கடந்த வணிக நடவடிக்கைகளை வந்து செயல்பட்டுச்சு. அப்படி அவங்க செயல்படுத்துறதன் மூலமாக ஏதாவது நம்ம நாட்டுக்கு வரணும் இல்லையா, இறக்குமதி ஆகணும் இல்லையா, அப்படி என்ன இறக்குமதியாக இருக்குன்னு பாருங்க. தென்கிழக்காசிய நாடுகளோடு மேற்கொள்ளப்பட்ட கடல் கடந்த வணிகத்தின் மூலமாக யானை தந்தங்கள், பவளம், சங்குகள், ஒளிபுகும் புகா கண்ணாடிகள், பாக்கு, ஏலம், வர்ணப்பட்டு நூல்களோடு நெய்யப்பட்ட பருத்தி இலை துணிகள் ஆகியன இறக்குமதி செய்யப்பட்டது. இந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளோட மேற்கொள்ளப்பட்ட வணிகத்தின் மூலமாக இந்த விஷயங்களை இறக்குமதி செய்யப்படுது. யானை தந்தம், பவளம், சங்குகள், ஒளிபுகும் புகா கண்ணாடிகள், பாக்கு, ஏலம், வர்ணப்பட்டு நூல்களோடு நெய்யப்பட்ட பருத்தி இலை துணிகள் இதெல்லாம் வந்து இறக்குமதி செய்யப்பட்டுச்சு. சரி, இப்போ ஒரு பொருள் இங்கே இறக்குமதி செய்யப்பட்டுச்சுன்னா நம்ம ஏதாவது ஒன்று ஏற்றுமதி செய்யணும் இல்லையா இந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு.
என்ன ஏற்றுமதி செஞ்சுருக்காங்கன்னா சந்தனக்கட்டை, கருங்காலிக்கட்டை, சுவையூட்டும் பொருட்கள், விலை உயர்ந்த ஆபரண ஆபரண கற்கள், மிளகு, எண்ணெய், நெல், தானியங்கள், உப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி செஞ்சுருக்கோம். இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்களுடைய வணிக முறை.